జై వాసవి. అందరిயும் నమస్కారం చెప్పేది தாராபுரம் சசிகலா. ఇప్పుడు నేను మీకు చెప్పి పోతుంది ముక్కుట్టు కుళంబు. అట్లంటే దానికి ఏమేమి కావాలా అట్లంటే కరివేపిల, కర్పూరవల్లి ఇల ఒక 6-7 10 కూడా పెట్టుకోవచ్చు. అనగా తూదువల వచ్చి ఒక చేపిడి, నా కొంచెం தான் చెట్లో ఉండేనా నుంచి కొంచెం తిన ఒక చేపిడి చిక్కితే ఒక చేపిడి చిక్కు ఎత్తువచ్చు. ఒక కైపిడి తులసి, కరుంతులసి, రామ తులసి రెండుమే ఒక కైపిడి. ఏ తులసి చిక్కితేనే పెట్టుకోవచ్చు. తులసి ஒரு கைப்பிடி, கற்பூரவள்ளி இலை ஒரு 10 எண்ணம், அப்புறம் தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. அப்புறம் என்ன வேணும் அப்படின்னா பூண்டு ஒரு 6-7 பல், அப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு, புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு. இவ்வளோ தான் இதுக்கு தேவை. அப்புறம் எண்ணெய், இது மட்டும்தான் வேணும். இது எப்படி செய்கிறதுன்னு நான் கொஞ்சம் இருந்து சொல்கிறேன். எனக்கு திரப்பொத்த పెట్టేదానికి కరింపాకు ఒక 2 మిరగాయ గిల్లి పెట్టిన, ఇది కొల్ల కారంగా ఉన్న అందు నుంచి నాది 2 మిరగాయ. அப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம் அரை ஸ்பூன், அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன். ఇంతதான் దీనికి కావాలా. எனக்கு ఉప్పు, మంచి నూనె, நல்லெண்ணெய் வேணும், உப்பு வேணும். இது எப்படி செய்யணும்னு நான் இப்போ காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம இந்த எடுத்து வச்சோம் இல்லையா, ஜீரகமும் மிளகும் உள்ளே போட்டு வணக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னால் அது கூட பூண்டு போடணும். பூண்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பூண்டு வணக்கிட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு. நல்லா வேகணுங்கிற மொறு மொறுன்னு வேகக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வெந்ததையும் கற்பூரவள்ளி இலை உள்ளே போடுறேன்.
அப்புறம் தூதுவளை, அப்புறம் துளசி இலை. பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே சேர்ந்து ஒவ்வொரு கைப்பிடி எடுத்தாலும் நம்மளுக்கு இவ்வளவு தான் ஆயிருக்கு. கொஞ்சம் முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்ச செய்யுங்க. இது உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்காது, நெஞ்சு சளி, தலைவலி இதெல்லாம் இருந்தால் போயிடும். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நம்ம இது மாதிரி குழம்பு வந்து செஞ்சுக்கலாம். மூலிகையை வந்து நம்ம உள்ளே சாப்பிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த இதைய தட்டில் எடுத்து வச்சுட்டு ஆறணும். ஆறந்தி நம்ம இல்லை அம்மியில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம், இல்லாட்டி மிக்சியில் போடுறதுனாலும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ மறுபடியும் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இதை வந்து இப்போ கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு இந்த புளி ஊற வச்சுருக்கேன், இதையும் கரைச்சி வச்சுட்டு இன்னும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அது கூட நம்ம இதெல்லாம் சேர்த்தணும். மஞ்சத்தூள், இந்த இது சாம்பார் தூள், இது பெருங்காயத்தூள், அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம புளி கரைச்சல் கடைசியில் தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு இதையும் நம்ம போடலாம். எண்ணெய் சூடானதையும் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு இதை கொட்டிட்டேன். உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூட பொரிஞ்சதையும் வரமிளகாத்தூளும் வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன்.
இப்போ பாருங்கள், குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட தாளிச்சதுக்குள்ளே கொட்டிடணும். கொட்டிட்டு இது வணக்குங்க. வணக்கிட்டு ஒரு நிமிஷம் இருந்து இந்த 3 பொடியும் கொட்டிடணும். அப்புறம் புளிக்கரைச்சல் போட்டு கொதிக்க வச்சு இறக்கணும். கொதிச்சதுக்கு பின்னால் நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. உப்புக்கு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு இந்துப்பு போட்டுக்கோங்க. இல்லை கல் உப்பு போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கு இனிப்பு டேஸ்ட்டு பிடிச்சுன்னா கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ இது கொதிச்சதே இறக்கணும், அவ்வளோதான். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இது சாப்பிட்றப்ப நம்மளுக்கு சளி, இருமல் இது எல்லாமே கட்டுப்படுத்துது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டாகுது. Thank you.
பாருங்கள், முக்கூட்டு குழம்பு தயாராகிடுச்சு. முக்கூட்டு குழம்பு சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். 2-3 நாள் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க தேவையில்லை. இது கூட இதுக்கு நீங்கள் அப்பளம் வறுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். என்ன வடகம் சைட் டிஷ் எது வேணாலும் வச்சுக்கலாம். Thank you.